ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு வாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமி மடாலயத்திலிருந்து இருந்து இன்றைய நாள் அதில் நாம் வடலூர் திசையை நோக்கி அருட்பயணமாக இருசக்கர வாகனத்தில் நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த அருட்பயணத்தின் முக்கிய குறிக்கோளாக புலால் மறுத்தல், கொல்லாமை, சன்மார்க்க நெறிமுறைகளை கடைபிடிக்குமாறு எல்லா தரப்பு மக்களையும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்காக இந்த பயணம் இனிதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் எங்கள் தயவுள்ள வள்ளல் பெருமானாரையும் பாதம் தொட்டு எங்கள் உளமாற நாங்கள் பணிந்து கொண்டு இந்த பயணத்தை நாங்கள் துவங்க உள்ளோம். இது முதலாம் ஆண்டு. இந்த பயணத்தை துவக்கி வைப்பவர் எங்கள் மூத்த சன்மார்க்கியாக இருக்கக்கூடிய எங்கள் உள்ளமெல்லாம் நெஞ்சம் நிறைந்து வாழ்கின்ற எங்கள் சென்னரி தண்டபாணி ஐயா அவர்கள் இந்த பயணத்தை, இந்த யாத்திரையை தொடங்கி வைக்கின்றார். இது மேன்மேலும் வருடந்தோறும் மேன்மேலும் வளர வேண்டும் என்று எங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
திருவொற்றியூர் ராமலிங்க சுவாமி மடாலயத்தின் சார்பாக முதன் முதலாக சென்னை மாவட்டத்தில் இருசக்கர பேரணியை வடலூரை நோக்கி, வடலூர் அருட்பூமியை நோக்கி தைப்பூசத்தை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் ஏற்கனவே நடைபயணமாக நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமாக இப்பொழுது இருசக்கர வாகனத்தில் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கு நம்முடைய வள்ளல் பெருமானாருடைய திருவருள் கூட்டி வைத்திருக்கிறது. அந்த வகையில் ராமலிங்க சாமி மடாலயத்திற்கு நாம் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அந்த அமைப்பின் சார்பில் தான் இன்னைக்கு இந்த இருசக்கர வாகன பேரணி தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூச ஜோதி தரிசனம் பார்க்க வேண்டும். போகின்ற வழிகளெல்லாம் மக்களை சந்தித்து நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா சொன்ன மாதிரி கொல்லாமை, புலால் உண்ணாமையை பற்றி வலியுறுத்தக்கூடிய வகையில் மக்கள் நம்ம இதில் பங்கெடுத்துக்கிறவங்கெல்லாம் அந்த பணியையும் செய்ய இருக்கிறாங்க. வழிநெடுக்க இவர்களுக்கு வரவேற்பு வள்ளல் பெருமான் கொடுக்க இருக்கிறார். நம்ம இங்கே இருக்கிறவங்களை எல்லாரையும் வாழ்த்தி வழி அனுப்பி வைப்போம். அவர்களெல்லாம் இந்த புனித யாத்திரையை மேற்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற, அவருடைய குடும்பம் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தாண்டி அதிலே இருந்து வெற்றி பெற்று மிகப்பெரிய வெற்றியாளர்களாக ஒவ்வொருவரும் வர வேண்டும்.
இந்த அருட்பயணம் வடலூரை நோக்கி புறப்பட இருக்கின்றது. இந்த பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பயணம் எந்தெந்த பாதையெல்லாம் செல்கின்றதோ அந்த எல்லா ஊர்களிலும் உள்ள மக்கள் சன்மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், சன்மார்க்கத்திற்கு வர வேண்டும். வள்ளல் பெருமான் சொல்வார், சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகம் விளங்கும்னுவார். மற்ற மார்க்கெல்லாம் மார்க்கமெல்லாம் ஒன்றாகும் மாநிலத்தீர், எல்லா மார்க்கமும் ஒன்றாயிடுமா. அப்போ எந்த ஒரே ஒரு மார்க்கம் தான் விளங்கும், சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான் விளங்கும். அதை தான் ஐயா சொல்லுவார், சுத்த சன்மார்க்கம் ஒன்றே விளங்கும் காலம் சொல்லுவார். அதுக்கான அறிகுறி தான் இதெல்லாம். 1901லேயே கலியுகம் முடிஞ்சு அதன் பிறகு சுத்த சன்மார்க்க யுகம் ஆரம்பிச்சிச்சுன்னு ஐயா சொல்கிறாரு. ஆக அந்த சுத்த சன்மார்க்க காலம் தொடர்ந்து மேலோங்கி கொண்டே இருக்கின்றது. இது பூரணமாக விளங்க வேண்டும். வள்ளல் பெருமான் நெறியில் எல்லா மக்களும் வாழ வேண்டும். வள்ளல் பெருமான் ஆசைப்பட்டது போல எல்லா ஆன்மாக்களும் மரணமில்லா பெருவ அடைய வேண்டும். அதற்கு சுத்த சன்மார்க்கம் ஒன்றே நமக்கு துணை செய்யும். அதற்கு இது போன்ற பயணங்கள், இது போன்ற பிரச்சாரங்கள், இது போன்ற கூட்டங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு முழு மூச்சாக முன்னின்று இன்றைய தினம் நம்முடைய ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் இந்த அற்புத பயணத்தை தொடங்குவதற்கான எல்லா ஆயத்த பணிகளும் செய்து இப்போ இன்னும் சிறிது நேரத்திலே தொடங்க இருக்கின்றது.
நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம். நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம். அகலாத சோதி ஆனந்த சோதி கரை சேர்க்கும் சோதி கரையிலா சோதி உருவிடையில் ஆடுகின்ற பொன்னான சோதி பொன்னம்பலத்தில் மின்னுகின்ற அழகான சோதி மலரான சோதி மகிழ்வான சோதி புகழான சோதி புலனாலும் சோதி பொய்யரையும் மெய்யரென மாற்றிவிடும் சோதி பொன்னிறத்தை தன்னிறத்தில் புகுத்தி கொண்ட சோதி. நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம். நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம். ஆங்கார சோதி அமைதியே சோதி ஓங்கார சோதி ஒன்றான சோதி பற்றாகி பற்றாத பற்றான சோதி பரமனவன் குடி புகுந்த பார்ப்போற்றும் சோதி. தேடியது சோதி நாடியது சோதி ஆடாத சோதி வாடாத சோதி இருள் சூழ்ந்த வாழ்வுதனில் ஒளி தந்த சோதி இம்மையதை என குறைத்த ஏகாந்த சோதி. வித்தான சோதி முத்தான சோதி முதலான சோதி முடிவிலா சோதி மணியதனில் மருந்தான மங்காத சோதி மந்திரத்தில் ஒன்றும் என மறைந்தாடும் சோதி. கருணையே சோதி காருண்யம் சோதி சீவனே சோதி சிந்தையே சோதி ஏகனவனாகி எரிகின்ற சோதி ஆதி என ஆகி என ஆளுகின்ற சோதி. நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம்.
நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நவய நம சி நம சிவய ஓம். எளிமையே சோதி வலிமையே சோதி ஒளிமைய சோதி வலிமைய சோதி. ஏழ் திரையில் ஏழ் வண்ணமாக மின்னும் சோதி எந்தன் தாய் தந்தை என எழுந்தாடும் சோதி. செங்கமல சோதி செஞ்சுடர் சோதி செகமாளும் சோதி சென்னிவாழ் சோதி. திரையாக நின்றாலும் மறையாது சோதி தென்னவனும் என்னகத்துள் திகழ்ந்தாடும் சோதி. ஐவண்ண சோதி ஐம்பூத சோதி அசைந்தாடும் சோதி இசைபாடும் சோதி. மருளான மனம் கண்டு இருள் நீக்கும் சோதி மயங்கி விழும் ஏடனையை மாற்றித் தரும் சோதி. எட்டான சோதி பத்தான சோதி பட்டான சோதி பளிங்காடும் சோதி. வேதமென பார்க்காது பேரின்ப சோதி பேரழகில் தன்னை புகுத்தி கொண்ட பெரும் சோதி. நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நமய நம சி நம சிவய ஓம். நம சிவய சிவய நமய நம சிவ ஓம் சிவய நவய நம சி நம சிவய ஓம். உயர்வான சோதி உத்தம சோதி சகலமும் சோதி சத்திய சோதி. எதிராகி நின்றாலும் அதையாளும் சோதி எதுவாகி நின்றாலும் அதுவாகும் சோதி. வழியுமே சோதி வானான சோதி நிலமான சோதி நீருமே சோதி. பூதங்கள் நான்கையும் புணர்கின்ற சோதி பூவுலகில் பூவுடலில் புகுந்தாடும் சோதி.